இன்று நவம்பர் இருபத்தி இரண்டு. நம்மை வழிநடத்தும் புனிதர் புனித செசலியா. கிபி இரண்டாம் நூற்றாண்டில் இறுதி கட்டத்தில் ரோமை மாநகரத்தில் செல்வ செழிப்புமிக்க குடும்பத்தில் பிறந்தவரே செசிலியா. குழந்தை பருவத்திலிருந்தே கடவுளுக்கேற்ற தூய வாழ்வு வாழ வேண்டும் என்பதே இவரின் எண்ணமாக இருந்தது. கிடைக்கின்ற நேரங்களிலெல்லாம் தனிமையில் அமர்ந்திருந்து இறை உறவில் வளர்ந்தார். கடவுளை தனது வாழ்வின் முதன்மையாக்கிக் கொண்டார். பெற்றோர் இவருக்கு திருமணம் செய்து கொடுக்க முடிவு செய்தபோது தனது கன்னிமை இறைவனுக்கு உரியது என்று சொல்லி மறுப்பு தெரிவித்தார். தொடர்ந்து பெற்றோர் வற்புறுத்தி வலேரியன் என்கின்ற கிறிஸ்தவர் அல்லாதவருக்கு மணம் முடித்து கொடுத்தனர். பல்வேறு இடர்கள், துன்பங்களை தொடர்ந்து அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் தன் கணவரையும் கிறிஸ்துவராக மாற்றினார். வேத கலாபனை நடைபெற்றுக் கொண்டிருந்த அக்காலகட்டத்தில் கிறிஸ்தவர்கள் ஏராளமானோர் கொலை செய்யப்பட்டனர். அவர்களின் உடல்களும் ஆங்காங்கே தூக்கி வீசி எறியப்பட்டன. இச்சமயத்தில் செசிலியாவும் கணவரும் இணைந்து அனைவரின் உடல்களையும் அடக்கம் செய்தனர். மறை சாட்சிகளின் வீர தியாகத்தை எல்லாம் ஒருவர் மற்றொருவருக்கு எடுத்துரைத்துக் கொண்டே இருந்தனர். இவர்கள் செய்கிற பணிகளையெல்லாம் பற்றி கேள்விப்பட்ட உரோமை அதிகாரிகள் இவர்களை கைது செய்தனர். ஜூபிட்டர் சிலைக்கு தூபம் காட்டுமாறு நிபந்தித்தனர். உரோமை தெய்வத்திற்கு பலி செலுத்த ஆணை பிறப்பித்தான். அனைத்திற்கும் மறுப்பு சொல்லவே கைது செய்யப்பட்டனர். பலவாறு கொடுமைப்படுத்தப்பட்டனர். ஒரு தனி அறையில் அடைத்து புகை மூட்டினர். மறுநாள் கதவை திறந்தபோது உயிரோடு இருக்க கண்டு அதிர்ந்தனர். அவரது தலையை வெட்டினர். ஆனாலும் மூன்று நாள் அவரது வாய் இறைவனை புகழ்ந்து பாடியது. இவரது பெயரால் உரோமையில் ஐந்தாம் நூற்றாண்டில் ஒரு பேராலயம் எழுப்பப்பட்டது. இவரை பற்றி புனித செசிலியாவின் திருப்பாடுகள் என்றொரு புத்தகம் வெளியிடப்பட்டது. இது இவரை பாடகர்களின் பாதுகாவலி என்பதனை பறைசாற்றுகின்றது. கிபி ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தி ஒன்பதில் இவரது கல்லறை திறக்கப்பட்ட போது இவரது உடல் அழியாத நிலையில் இருந்தது. ஸ்டீஃபன் மார்டனா என்கிற சிற்பி இவரது உடலை பல முறை கூர்ந்து கவனித்து பளிங்கு கல்லில் வடித்தார். பழைய கட்டளை ஜபத்திலேயே இவரை பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன. இந்த மகிமையான கன்னிப்பெண் எப்பொழுதும் கிறிஸ்துவின் நற்செய்தி நூலை எங்கும் எடுத்து செல்வார். எப்பொழுதும் கைகளை விரித்து ஜெபம் செய்வார். இவரது கணவர் வெலேரியனும் கொலை செய்யப்படுவதற்கு முன் செசிலியா இவருக்கு ஊக்கம் அளித்தார். அவர்களை கொல்வதற்கு தயாராக இருந்த மாக்சிமஸ் என்னும் அதிகாரியை மனம் மாற்றினார். தனது கணவரிடம், கிறிஸ்துவின் வீரர்களே எழுவீர், இரவுக்கு உரிய செயல்களை கலைத்து போடுங்கள், ஒளியின் பேராயுதத்தை அணிந்து கொள்ளுங்கள் என்றார். இவரின் வாழ்வு இறுதி வரை ஏராளமான மனிதர்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுப்பதாகவே அமைந்திருந்தது. கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக திருமுழுக்கு பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் ஒவ்வொருவருமே இத்தகைய நல் சிந்தனையை உள்வாங்கி வாழ்வதற்கு மிக அதிகமாக கடமைப்பட்டிருக்கிறோம். ஆக புனித செசேலியா காட்டும் வாழ்வியல் கருத்து: வாழ்வில் தளர்ச்சி ஏற்பட்டவர்கள், இனி ஒன்றுமே இல்லை என ஒதுங்கிக் கொண்டவர்கள் என அனைவரையும் தேடிச் சென்று அவர்களை வலுவூட்டி திடப்படுத்துகின்ற பணியை மேற்கொள்ள வேண்டாமா? ஆலயத்திற்கு வராமல் ஒதுங்கி வாழ்கின்ற மக்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு வழிகாட்டுதலை வழங்குவதோடு ஆலய பணிகளில் அவர்களை நாட்டம் கொள்ள செய்ய வேண்டாமா? தொடர்ந்து உடல் பலவீனங்கள், முதுமையினால் வீட்டில் முடங்கி கிடக்கின்ற மனிதர்கள் இனம் கண்டுபிடித்து அவர்களுக்கு தேவைப்படுகின்ற எல்லா நன்மைகளையும் நிறைவாக செய்திட வேண்டாமா? வேண்டுவோம். ஜெபிப்போமாக. எங்கள் அன்பு இறைவா, வலு குறைந்த மனிதர்களுக்கு நாங்கள் செய்கின்ற நன்மைத்தனத்தின் வழியாக திருச்சபையை நாங்கள் வாழ வைக்க அருள் புரியும். ஆமென். இந்த தொகுப்பிற்கு அருட்பணி குரூஸ் கார்மல் சிஏ அவர்களுக்கு நன்றி நவிழ்கின்றோம்.